Friends எல்லாருக்கும் வணக்கம். Odishaல இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இப்போ இன்னைக்கு வந்து சிவராத்திரியில், அதனால் சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். நான், எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் எங்கள் மூத்தார் பொண்ணு, அதுக்கப்புறம் எங்கள் மாமியார், நாங்கள் 4 பேர் போகிறோம். ஏற்கனவே போயிட்டு வந்துட்டாங்க. எங்கள் மூத்தார் ஒய்ஃப்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் லேட்டாக தான் போகிறோம். கொஞ்சம் வேலை இருந்தது வீட்டில், அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான், எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் எங்கள் மாமியார், எங்கள் மூத்தார் பொண்ணு, நாங்கள் 4 பேரும் போகிறோம். போகும்போது உங்களுக்கு வீடியோ லைவ்ல இருங்க, வீடியோ போகும்போது காட்டுறேன். பாருங்க, ஒரு பைக்கில் 4 பேர் போகிறோம். ஹைவே கிட்ட வந்துட்டோம். இப்போ ஹைவேல போயின்னு இருக்கிறோம். இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு காட்டிகிட்டே போகிறேன்.
ଗାଇସ୍, ଗୋଟେ ଗାଡ଼ିରେ ଚାରି ଜଣ ଆମେ ଯାଉଛୁ, ଦେଖିପାରୁଥିବେ। ଆଉ ଗୋଟେ ଗାଡ଼ିରେ ଚାରି ଜଣ ଯାଉଛେ ଗାଇସ୍, ଦେଖିପାରୁଥିବେ।
அப்புறம் மார்க்கெட் சைடு தான் போகிறோம். நைட்லேயும் கடை ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கும், பகல்லையும் கடை ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கு. பாருங்கள் எவ்வளோ கடை. இங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன்லாம் தாண்டி தான் போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின் அங்கே நின்று இருக்கு.
10 କିଲୋମିଟର।
போகிறாங்க, எல்லாரும் நடந்தே போகிறாங்க பாருங்கள். நாங்கள் ரொம்ப லாங்கில் இருந்து வர்றதால பைக்கில் வரோம்.
நான் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். வீடியோவில் எதனா தப்பாக பேசியிருந்தா சாரி, ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் போயிட்டு இருக்கிறோம் பாருங்கள் நாங்கள்.
ஒரு ஸ்கூட்டி ஒன்று போகுது, அந்த ஸ்கூட்டி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம் நாங்கள். முன்னாடி பாருங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துன்னு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ தான் போகிறோம் கோயிலுக்கு. இங்கே ரோடு நல்லா தான் இருந்தது ஃபஸ்ட்டு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, அதனால் திரும்ப ரோடு ஃபஸ்ட்டு வேறு சைடு இருந்தது, திரும்ப இன்னொரு சைடு பெருசாக பெருசாக்குறாங்க ரோடு. பின்னாடி சைடில் ஃபுல்லாக மண்ணெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. மேடும் பள்ளமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்துன்னு இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ தான் கோயிலுக்கு போகிறோம். எல்லாம் போயிட்டு வராங்க கோயிலுக்கு.
ଭାଇ ରେଡି பண்றாங்க।
முன்னாடி போகிற அந்த ஸ்கூட்டி பின்னாடியே தான் போகிறோம் நாங்கள்.
ଇଏ ଏଠି ପଞ୍ଚଲିଙ୍ଗେଶ୍ୱର ଯାଇଥିଲେ ଭଲ ହେଇଥାନ୍ତା ଆଉ ଟିକେ।
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கே போயிட்டே இருக்கிறோம்ல, நான் வீடியோ எதனா தப்பாக பேசியிருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கோயில் கட்டின்னு இருக்கிறாங்க. நீட்டுக்கு ரோடு ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். பெருசாக ஆக்குறாங்க ரோடு, அகலமாக ஆக்குறாங்க. கொஞ்சம் தூரம் தான் நினச்சேன், ஆனால் ரொம்ப லாங் வரைக்கும் கொஞ்சம் கிட்டவே தான் இருக்கும். ரெடி பண்ணுறாங்க ரோடு, பெருசாக ஆக்குறாங்க, அதான் அகலமாக ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ரொம்ப நீட்டுக்கு ரெடி பண்ணுறாங்க. காரு, ஆட்டோ, சைக்கிள்லாம் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பாருங்களேன், இப்போ தான் கிட்ட போயிட்டு இருக்கோம். பைக்லாம் நிறைய பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேர், நிறைய கூட்டம். கோயில் அந்த எல்லோ கலர் தெரியுதுல்ல உள்ள, அந்த சைடில் தான் இருக்குது கோயில். கோயில் வரைக்குமே ரோடு பெருசாக அகலமாக ஆக்குறாங்க. ரொம்ப லாங்க்கு ரெடி பண்ணுறாங்க. சின்னதாக அந்த ரோடு ரொம்ப பெருசாக ஆக்குறாங்க. எவ்வளோ க்ரௌடு பாருங்க, முன்னாடியே இவ்வளோ க்ரௌடு. இந்த சைடு தான் வண்டிலாம் பார்க் பண்ணிட்டுருக்கோம். வண்டி பார்க் பண்ணுறதுக்கு பைசா கொடுத்துட்டு தான் பார்க் பண்ணுவோம். வண்டி பார்க் பண்ணிவிட்டு இப்போ தான் போயின்னு இருக்கிறோம் பாருங்கள். கோயில் இந்த சைடு தான் இருக்குது. போகிறாங்க பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரரும் அவங்க அம்மா ரெண்டு பேர் போகிறாங்க. அண்ணா பாப்பாவும் நானும் பின்னாடி போகிறோம். அண்ணா பாப்பா இந்த சைடு. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்கள். நிறைய பேர் போயிட்டு ரிட்டர்ன் போகிறாங்க. நிறைய பேர் இப்போ தான் வராங்க. இந்த சைட்லலாம் இருந்து வராங்க பாருங்கள் கோயிலுக்கு. அந்த சைட்லேருந்து வராங்க. 3-4 சைடு இருக்குது வழி. அந்த சைடு ஃபுல்லாக வராங்க நிறைய பேர்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பிரிட்ஜு மேலே போயிட்டு இருக்கிறோம். முன்னாடி தான் கோயில். அங்கே வந்து புதுசாக ரெடி பண்ணுறாங்க பிரிட்ஜு. அந்த சைடு நாங்கள் போகல, அந்த சைடும் போகிறாங்க கோவிலுக்கு. அது முன்னாடி சைடு போகிறாங்க. நாங்கள் வந்து இந்த சைடு பழைய
இங்கே பாருங்கள், இளநீ கடை இருக்குது. இந்த சைடெலாம் கடையாக இருக்குது. கடைலாம் நிறைய இருக்குது பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கோயில் உள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸ் போயிட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் போடுறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வாழைப்பழம், அதுக்கப்புறம் அந்த வெள்ளரிக்காய், ஆரஞ்சு பழம் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆப்பிளில் ஒன்று போட்டிருக்குறாங்க. அதுக்கப்புறம் திராட்சையில் கொஞ்சம் போடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சைட்லேருந்து வத்தி எடுத்து போடுறாங்க. அது வரையும் போட்டிருக்குறாங்க. போட்டு நம்ம ஊர்லலாம் இது மாதிரிலாம் இல்லைல்ல. நம்ம ஊரில் வந்து வாழைப்பழம், வத்தி, அப்புறம் பூ, அது மட்டும் தான் எடுத்துன்னு போவோம். தேங்காய்லாம். இங்கே வந்து பாருங்கள், அது செரி பழம் போடுறாங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் போடுறாங்க. இன்னொன்று அது இருக்குல்ல, அவல் மாதிரி இருக்குது, அது போடுறாங்க. அப்புறம் எள்ளுருண்டை போடுறாங்க. இது வரைக்கும் போட்டிருக்குறாங்க. அது வரைக்கும் 150 ரூபாய் ஆயிடுச்சு. இது மொத்தமாக பாருங்களேன். இந்த சைடில் வந்து விளக்கு, நம்ம ஊர்லலாம் வந்து எண்ணெயில் தான் விளக்கு. இங்கே ஃபுல்லாமே நெய் தான் விளக்கு ஏற்றுவாங்க. ஒரு விளக்கு 15 ரூபாவா என்னமோ தெரில. எங்கள் மாமியார் தான் வாங்கினாங்க. செம்ம கூட்டம் பாருங்கள். 3 விளக்கு வாங்கினோம் நாங்கள் மொத்தம். நான், எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று, மாமியார் ஒன்று. எங்கள் வீட்டுக்காரர் ஜென்ட்ஸ் லைனில் இருக்கிறாங்க, நாங்கள் வந்து லேடிஸ் லைனில் இருக்கோம். செம்ம க்ரௌடு. இங்கே வெளியிலவே இவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் அங்கேருந்து வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள். அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்குறாங்க, அதனால் அவங்க ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. எவ்வளோ க்ரௌடாக இருக்குது பாருங்கள். கோயில் என்ட்ரன்ஸ் இதுதான். இன்னும் உள்ளவே போகல, உள்ளே இன்னும் அதிகமாக கூட்டம். திரும்ப உங்களுக்கு சைட்லலாம் கோயிலாண்ட பக்கத்துலேயே கடைலாம் இருக்குதுல்ல, அந்த கடையெல்லாம் காட்டுறேன் நான். பக்கத்துலேயே இருக்குது. இப்போ கோயில் உள்ளே இப்போ தான் என்ட்ரன்ஸ் போயிட்டோம். அங்கே வந்து எங்கள் மாமியார் வந்து டோக்கன் வாங்குறாங்க கோயில் உள்ளே சாமி பார்க்க. இப்போ போயிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் வரல, நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் வருவாங்க பின்னாடி. கோவில் உள்ளே போயிட்டு இருக்கிறோம். இப்போ தான் கோவில் உள்ளே வந்து தேங்காயெல்லாம் அலோடு இல்லை. இந்த சைடில் இருக்குல்ல, அந்த சைடு தான் விளக்குலாம் வைக்கணும். எல்லாருமே அங்கே தான் விளக்கு வைக்கிறாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேரும் விளக்கு வைக்க போகிறோம். எங்களால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் மூத்தார் பொண்ணு தான் வீடியோ எடுக்கிறா. வீடியோ எடுக்க முடியல அந்த டைம் எங்களால். விளக்கு வச்சுன்னு இருக்கிறோம். இந்த சைடு தான் எல்லாருமே இங்கே தான் விளக்கு வைக்கிறாங்க. விளக்கு வச்சுட்டு இருக்கிறோம் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் இந்த சைடு வைக்கிறாரு, நான் இந்த சைடு வைக்கிறேன். விளக்கு வச்சுட்டேன் நான். ஏஞ்சிட்டு வத்தி ஏற்றுறது பக்கத்துலேயே வத்தி ஏற்றுறாங்க, வத்தி எடுக்கிறாங்க. இப்போ எங்கள் மாமியார் வந்து வத்தி எடுக்கிறாங்க. பேக்லேருந்து வத்தி எடுத்து அதுக்கப்புறம் தான் கொடுக்குறாங்க. அந்த சைடு காட்டுறேன்ல, அங்கே தான் தேங்காய்லாம் அங்கே தான் உடைக்கிறாங்க. வத்தி இந்த சைடு எங்கள் வீட்டுக்காரர் எடுக்கிறாங்க பாருங்கள். வத்தி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் போகிறோம் சாமி பார்க்க. வீட்டுக்காரர் வத்தி ஏற்றுறாரு இப்போ. அதுக்கப்புறம் நானும் வத்தி ஏற்ற போகிறேன். இப்போ வந்து வீடியோ வந்து எங்கள் மாமியார் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வீடியோ எடுக்க தெரில, கேமரால கை வச்சிட்டாங்க. பாப்பா வந்து பக்கத்தில் நின்றுக்கினால வத்தி ஏற்றுறாங்க எங்கள் வீட்டுக்காரரு. அதுக்கப்புறம் நானும் வத்தி வைக்கிறேன். அப்புறம் சாமி கும்பிட்றவங்க தான் சாமி கும்பிட்டு வரோம். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி இப்படி பிடிக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு ஃபோனை ஒழுங்காக கொடுக்குறாங்க. நான் சாமி கும்பிட்றதெல்லாம் வீடியோ எடுத்துருக்குறாங்க பாருங்கள். எனக்கே தெரியாது இது மாதிரி வீடியோ எடுக்கிறது. எங்கள் வீட்டுக்காரரு போயிட்டு நான் சாமி கும்பிட்றது நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுன்னு இருக்கிறாங்க. விளக்கு வச்சுட்டு போகிறாங்க எல்லோரும். இந்த சைடு தான் தேங்காய்லாம் உடைக்கிறாங்க, பூ எல்லாமே இங்கே தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து சாமி பார்க்கறதுக்கு உள்ளே போகிறதுக்கு நின்றுட்டு இருக்கோம்.
கோவில் உள்ளே போயிட்டு வெளியில் இந்த சைடு தான் போகணும். இந்த சைடு வந்து சாமிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சைடெலாம் பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குது. பக்கத்தில் இதெல்லாம் குட்டி குட்டி சாமிங்கெல்லாம் இருக்கும்ல சுற்றி கோயில் சுற்றி, அது மாதிரி சாமி கும்பிட்றாங்க. எங்கள் மாமியார் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. நான் நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ தான் அங்கே இடம் இல்லையா சின்ன கோயிலில், அதனால் நின்றுட்டு இருக்கிறேன். அவங்க ஏஞ்சிட்ட உடனே நான் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட்றேன். அப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியல, எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுக்கிறாங்க இந்த சைடு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னும் சாமிங்கெல்லாம் இருக்குது, அங்கேயும் போகிறோம். வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வெளியில் தான் இருக்கிறோம். இப்போ வெளியில் இருக்கிற சாமியை தான் கும்பிட்றோம். அங்கே உள்ளே வந்து உங்களுக்கு சரியாக காட்ட முடியல, அதனால் இந்த கோயிலெலாம் போயிட்டு அங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அங்கே பெரிய கோயில் உள்ள சிவனை பார்க்க போகும்போது அங்கே வீடியோ எடுக்க முடியல. நம்ம ஊர்லலாம் இது மாதிரிலாம் இல்லை சாமி. இங்கே பாருங்கள், சாமியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாமியே பேரே தெரியல எனக்கு. சிவன் சாமி மட்டும்தான் தெரியுது, வேறு எந்த சாமியுமே தெரில. அப்புறம் மகாலட்சுமி சாமி இருக்குல்ல, அந்த சாமி சிலை இருக்குது முன்னாடி. அது இப்போ சாமி கும்பிட்டோம்ல அந்த இடத்துல இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ தான் கோயில் உள்ள இதாக இருக்கிறோம். இன்னும் கோயிலுக்கு வெளியில் சைடெலாம் சுற்றி காட்டுறேன். இது கோயில். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி சைடு பேக் சைடு போகிறோம். கோயிலுக்கு பேக் சைடு போகிறோம். அந்த சைடு இந்த மரத்தில் வந்து வேண்டிக்கின்னு கட்டுவாங்க. அந்த வளையல் கட்டுறாங்கல்ல. அதுக்கப்புறம் நாங்கள் பக்கத்தில் அங்கே சாமி இருக்குது, அங்கே சாமி கும்பிட்றோம். சைடில் தெரியுது பாருங்கள் அந்த வளையல்லாம் கட்டுற இடம். நாங்கள் சாமி கும்பிட்டு இருக்கிறோம். மாமியார் நின்றுட்டு இருக்கிறாங்க சாமி கும்பிட்ற இடத்துல. பின்னாடி எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுத்துகிட்டு வராரு. சாமி கும்பிட்டு அந்த சைடு போகிறோம். இந்த சாமி பாருங்களேன், என்ன சாமினே தெரில எனக்கு. இப்போ திரும்ப போகிறோம், அங்கே தான் மரத்துக்காக போகிறோம். அங்கே எவ்வளோ பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். அது வந்து கட்டுவாங்க, அங்கே வளையல்லாம் கட்டுறாங்க அந்த துணியில். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேமராமேனாக ஆக போகிறாரு. அங்கே வீடியோ எடுக்கலாம் வா அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. நான் பின்னாடி நின்றுட்டு வீடியோ எடுக்கிறேன் அவரை. அவர் நின்றுட்டு பேசின்னு இருக்கிறத. அங்கே பாருங்கள், அது சைடில் ஃபோட்டோ எடுக்கிறாங்கல்ல, அவங்க இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆனவங்க போல இருக்குது. எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். நான் வந்து அவருக்கு தெரியாமலே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன் பின்னாடி நின்றுட்டு. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அவங்க ஃபோட்டோ வாங்கி பார்த்துட்டு ஓகே அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு போகிறோம். எங்கள் மூத்தார் பொண்ணு தான் ஃபோட்டோ எடுக்கிறா. பாப்பா வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறா எங்களை. எங்கள் வீட்டுக்காரரும் நானும் நின்றுட்டுருக்கோம். இப்போ போகிறோம் பாருங்கள் கிட்ட அந்த மரத்துக்கு. அங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்களா, எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி போயிட்டார். நான் வந்து அங்கேயே நின்றுட்டு இருக்கிறேன், அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் கிட்ட போகிறேன். கிட்ட போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறோம். இப்போ நாங்கள் வீடியோ வந்து பாப்பா எடுக்கிறா.
மாமியார் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என் ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபோனை வாங்கி அவர் செல்ஃபி எடுக்கிறாங்க. பாப்பா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் தாலிலாம்
பாருங்க, ஐயர்லாம் எவ்வளோ பேர் உக்காந்துக்கிறாங்க. தேங்காய்லாம் உள்ளே உடைக்க மாட்டாங்க, கோயில் உள்ள வெளியில தான் உடைக்கிறாங்க. இங்கே சிவன் கோயில் வந்திருக்கோம். நாங்கள் வந்ததை விட இப்போது நிறைய க்ரௌடு செம்மையாக இருக்குது. நிறைய நாங்கள் வந்தப்போ இருந்ததை விட கூட்டம் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க.
என்ன சாமி?
இங்கே பாருங்கள், கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் இருக்கிறோம். இது இங்கே பாருங்கள், கடையெல்லாம் நிறைய இருக்குது. வீட்டுக்காரர் வீடியோ பண்ணுறாரு. மாமியார் வந்திருக்கிறோம். பின்னாடி சைடு வந்து இங்கே பாருங்கள், கடையெல்லாம் பொம்மை கடையெல்லாம் இங்கே இருக்குது.
இங்க பாருங்க எவ்வளவு பொம்மை வேணுமா?
விளக்குலாம் இந்த சைடு இருக்குது. இந்த சைடு பாருங்கள் பொம்மைலாம். எங்கள் வீட்டுக்காரர் போய் தொட்டு பார்க்குறாங்க பாருங்க பொம்மை.
இங்கே வந்து மிச்சர்லாம் இருக்குது பாருங்கள். மிச்சர்லாம் வாங்குறோங்க. எங்கள் மாமியார் வாங்குறாங்க எனக்கு. இந்த சைடு பாருங்கள், கடை, ஜூஸ் கடை எல்லாம் இருக்குது. உள்ளேயும் க்ரௌட் அதிகமாக இருந்துச்சு. இங்கே வந்து பாருங்கள், அது வெத்தலை மாதிரி மடிச்சு வச்சுருக்காங்கல்ல, அது வெத்தலையில் வந்து சுண்ணாம்பு தடவி சாக்லேட்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. தித்திப்பாக இருக்கும். இங்கே வந்து பண்ணோன்னு சொல்லுவாங்க. ஒரு தாத்தா ரெடி பண்ணுறாரு பாருங்கள். இங்கே வந்து கார்ன் பாருங்கள், ஸ்வீட் கார்னு. அந்த சைடு பாருங்கள், சாமின்னு சொல்லுவாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு ரெடி பண்ணுறாங்க. இது சாட் சொல்லுவாங்க. அந்த சைடு சாமின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், பசி எடுக்குதா, அதனால் சாப்பிட்லான்ட்டு உள்ளே போகிறோம். போயிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு வர அப்படி சொன்னார். அதனால் நான், எங்கள் மாமியார், பாப்பா 3 பேரும் போயிட்டு உக்காடுறோம். சேரில் உக்காந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு வர அப்படி சொன்னார். அதனால் வெயிட் பண்ணுறோம். அவங்க ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ போடுப்பாங்க. ஒன்று 30 ரூபா, ஒரு ஆளுக்கு 30 ரூபா 30 ரூபா சொல்லிட்டு 120 ரூபா சாப்பிட்டு வந்தோம் நாங்கள். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு சொன்னார். அதனால் உட்காந்துன்னு இருக்கிறோம் நாங்கள். அங்கே உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அங்கே பேச முடியல, நான் பேசினாலும் உங்களுக்கு கேட்காது சரியா. இப்போ வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து. இப்போ சாப்பிட்றோம் நாங்கள். இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், நூடுல்ஸ் சாப்பிட்றோம். இங்கே வந்து சாமின்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம். நானே பாப்பா உட்காந்துக்கிறா பாருங்கள், மூத்தார் பொண்ணு, அப்புறம் எங்கள் மாமியார், நாங்கள் 3 பேரும் உட்காந்து சாப்பிட்ருக்குறோம். எங்கள் வீட்டுக்கார் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
அவங்க சாப்பிடவே இல்லை, கையில் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து சாப்பிட்ற வேலையை தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். காலையிலேருந்து சாப்பிடவே இல்லையா, அதனால் ஒவ்வொரு பசி, அதனால் சாப்பிட்ற வேலையை பார்க்குறோம். எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைங்கெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். இங்கே பாருங்கள், சாமின் சாட்டு அது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்கள். நிறைய கடையில் சாமின் சாட்டு அதுதான் சாப்பிட்றது தான். இதுதான் சாமின் சாட்டு, இது மட்டும் தான் அங்கே நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். திரும்ப இந்த சைடு வந்து பொம்மைலாம் இருக்குது பாருங்கள். அப்புறம் அங்கே வந்து சாரீலாம் விற்கிறாங்க. இங்கே வந்து பாருங்கள், பச்சை பயிரெலாம் பச்சையாக ஊற வச்சு முளைக்க வச்சு கொடுக்குறாங்களா, அது மாதிரி பயிர் அந்த சைடில். இங்கே வந்து பட்டாணி, அதுக்கப்புறம் மூக்கடலலாம் இருக்குது அந்த சைடு. திரும்ப இங்கே பாருங்கள், ஜூஸ் கடை. ஜூஸ் கடை வந்து லெசி தான் ஜூஸ், அந்த ஜூஸ் கடை தான். அப்புறம் இங்கே சாமின் சாட்டு இதுதான் விற்கிறாங்க நிறைய. இங்கே பாருங்கள், லெசி குடிக்கிறாங்க. அந்த லெசியில் வந்து தேங்காய் துருவி போட்டிருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்லாம் வாங்குறதுக்கு கடைக்கு போயிட்டு இருக்கிறோம் நாங்கள். அங்கே போய் பார்த்துன்னு இருக்கிறோம். வளையல் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் வந்து மங்கள் சூத்திரம் ஒன்று வாங்குகிறேன். அதுக்கப்புறம் வந்து கால் மோதிரம் மெட்டி பார்த்துன்னு இருக்கிறேன் நான். எனக்கு சரியாக தெரியல, உடஞ்சிரும்ல, அதனால் எங்கள் மாமியாரை பார்த்து எடுக்க சொன்னேன். நான் எடுத்தது இல்லைல்ல, அதனால் எங்கள் மாமியார் வந்து பார்த்து எடுக்கிறாங்க. வளையல் மட்டும் நான் தான் வாங்கினேன். வளையல் மங்கள் சூத்திரம் அங்கே இருக்குது. கடையில் பார்த்துன்னு இருக்கோம். பொட்டு, கம்மல், செயின்லாம் எவ்வளோண்டு இருக்குது பாருங்கள். எல்லாம் அழகழகாக இருக்குது பார்க்கறதுக்கே, செம்மையாக இருக்குது. அவ்வளோவா வாங்க முடியல, பைசாவும் கம்மியாக தான் எடுத்துகிட்டு போகணுமா, அதனால் வாங்க முடியல. பாத்திர கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், எல்லா கடையுமே இருக்குது. பாத்திரம்லாம் பாருங்கள், சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம் எல்லாமே இருக்குது. பாத்திர கடைக்காக வீடியோ எடுத்து காட்டின்னு இருக்கோம். அப்புறம் அங்கே பாருங்கள் சுற்றுது, சின்ன பசங்க விளாட்றாங்கல்ல. எங்கள் மூத்தார் பாப்பா விளாட போக சொன்னோம், போகல. இங்கே வந்து சாமி ஃபோட்டோலாம் இருக்குது பாருங்கள். குட்டி பாப்பா பொம்மை மாதிரி காட்டுவாங்க பாருங்க. அந்த பாப்பா பொம்மைங்களில் நானும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே வந்து கடைங்கெல்லாம் வளையல், பொம்மை, இந்த கடைங்க தான் நிறைய. அந்த இடத்துல என்னால் பேச முடியல, அதனால் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஃபுல்லாக சுற்றி காட்டலாம் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு அப்படி சொல்லிட்டு காட்டின்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுக்கல, நான் சும்மா தான் போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு ஒரு கடையாக சுற்றி காட்டுவோமே அப்படி சொல்லிட்டு இங்கே தான் நாங்கள் வந்து கடையில் பார்த்துன்னு இருக்கோம். இங்கே வந்து 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா இந்த பொருள் எது எடுத்தாலும் அந்த ரேட்டு. பக்கத்தில் வந்து 10 ரூபா, 5 ரூபா. இங்கே வந்து தான் நாங்கள் போயிருக்கிறோம் வாங்கலாம் அப்படி சொல்லிட்டு. அது ஒரு பிங்க் கலர் டப்பா இருக்குல்ல, அந்த டப்பா வாங்கினோம். இந்த சைடு பாருங்கள் எவ்வளோ உருண்டு இருக்குது பாருங்கள். எல்லாம் 5 ரூபா, 10 ரூபா தான் இங்கே சுற்றி காட்டுறது மொத்தமே. சுற்றி காட்டுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாத்தையும். அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்கள், கண்ணாடி கிளாஸு, தட்டு, அது எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே உடஞ்சிரும், வாங்கலாம் அப்படி சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரு. வாங்கிட்டு வந்தாலும் பாப்பாங்க வந்து உடச்சிருவாங்க, அதெல்லாம் வேணாம் அப்படி சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்கள். பார்த்துட்டு வீடியோவில் மட்டும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் நல்லா. அதுக்கப்புறம் திரும்ப பாருங்கள், நிறைய கடைங்க தான், பொம்மை கடைங்க தான் நிறைய. பொம்மை வளையல்லாம் விற்கிறாங்கல்ல அந்த கடைங்க தான். அதுக்கப்புறம் செப்பல் கடைலாம் முன்னாடி சைடு இந்த செப்பல் கடைலாம் இருக்குது. ஃபுல்லாக உள்ளெல்லாம் சுற்றி காட்டிட்டு வரோம். அதுக்கப்புறம் திரும்ப பாருங்கள், பட்டாணிலாம் இருக்குது, உப்புக்கடலை, மிச்சரு அதெல்லாம் இருக்குது இங்கே, வேர்க்கடலை அதெல்லாம். அதுக்கப்புறம் பாத்திர கடை இங்கே பாருங்கள், இது வந்து இரும்பு பாத்திரம் மாதிரி இருக்கும்ல அந்த பாத்திரம். அதுக்கப்புறம் கத்தி இங்கேயும் இருக்குது பாருங்கள், பாத்திரம்லாம் கத்தி எல்லாமே விற்கிறாங்க. இது வந்து ஜூஸு. அதுக்கப்புறம் இந்த சைடு பாத்திர கடை எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் ஃபஸ்ட்டு. அதனால் அங்கே பேச முடியல என்னால். கத்தி எல்லாமே இருக்குது, அருவாமனை பாருங்கள் எல்லாமே இருக்குது, உரலு எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பெரிய பெரிய கரண்டி, தவா அதெல்லாம் தான் இருக்குது இங்கே. அங்கே உக்காந்துக்கிறாங்க. அப்புறம் இங்கே வந்து திரும்ப சாமின் சாட்டு கடை இருக்குல்ல, அந்த சைடு போகிறோம். இந்த ஜூஸ் கடை இருக்குல்ல, இங்கே வந்து ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் முன்னாடி பாருங்கள் வடைலாம் இருக்குல்ல, அந்த கடைக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரு, மாமியார், நான் நாங்கள் 4 பேரும் பாப்பா 4 பேரும் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஒரு ஜூஸ் 40 ரூபா. அங்கே வந்து ஜூஸ் வாங்குறாங்க எங்கள் வீட்டுக்காரு. ஒரு ஜூஸ் வந்து 40 ரூபா. அது வந்து லெசி தயிர் வந்து கூலிங்காக இருக்குது. அதில் தேங்காய் எங்கள் மாமியார் குடிக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் சைடில் நானும் குடிச்சிட்டு இருப்பேன். நானும் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேரும் குடிக்கிறோம், பாப்பாவும் மாமியாரும் குடிக்கிறாங்க. அந்த லெசியில் வந்து தேங்காய் துருவி போட்டிருக்காங்க, அப்புறம் செரி பழம் போட்டிருக்காங்க. மாமியாரும் பாப்பாவும் குடிக்கிறாங்க பாருங்கள். நான் கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன். திரும்ப உங்களுக்கு இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கடைங்கள்லாம் காட்டிகிட்டே போகிறோம். பம்பில் தண்ணி பிடிக்கிறாங்க எங்கள் மாமியார் போயிட்டு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பிள்ளையார் தெரியுதுல, அங்கே வந்து தண்ணி ஊற்றுது, பிள்ளையார் வந்து தண்ணி ஊற்றுது. நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்ட்டு தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக ஊற்றுது. இப்போ வந்து சார்ஜர் காலி ஆயிடுச்சுன்ட்டு வீடியோ எடுக்க முடியல. வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம் நாங்கள். மார்க்கெட் கிட்ட வந்துட்டோம். அங்கே வந்து தான் உங்களுக்கு வீடியோ காட்டுறோம். ப்ளீஸ் சாரி, கோயிலில் சரியாக காட்ட முடியல. இங்கே வந்து கிரிக்கெட் ஆடுறாங்க, லாஸ்ட்டு ஃபைனல் இன்னைக்கு. அதனால் இன்றைக்கி வந்து எல்லோரும் வந்திருக்குறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். டயர்டாக இருக்குது. ஓகே.